யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஹலோ, வணக்கம். மகேஸ்வரன் வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? இன்று உங்களுடைய யூடியூப் சேனல் நல்லபடியாக போக வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். Thank you. போக வேண்டும் மீன்ஸ் மொத்தமாக போயிடணுமா, இல்லை நல்லா வளரணுமா? மகேஸ்வரன், ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்? அஜித் ஹாய் அக்கா, நான் ஃபஸ்ட் டைம் இல்லை செகண்ட் டைம் வரேன். ஓகேங்க, நீங்கள் 3 டைம் வந்துட்டீங்க அஜித். Thank you, thank you. Tea காஃபினா குடிச்சாச்சா? அக்கா நீ தான் தங்கச்சி மாதிரி இருக்கு. எப்போ பார்த்தீங்க அவங்கள? தெரிஞ்சிச்சுன்னா அடிச்சுப்புடுவோம். ஓ, நேற்று போட்ட ஷார்ட்ஸில் பார்த்தீங்களா? அக்கா என் ஏஜ் 33. நீங்கள் அக்காவா தங்கச்சியா? அக்கா அக்கா அக்கா. ராஜேஷ் ஹாய், வணக்கம். லைக் பண்ணுங்க, லைக். Good evening.
இல்லை இல்லை இல்லை, எங்களுக்கு இப்போ டைம் ஒன்று 5:30 தான் ஆகுது. ஹாய் டுபாக்கூர். ஹேய் நாதாஸ், காலையில் பூரி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எங்கே போனேன்? Like thank you. ஆனால் உங்களை பார்க்க அக்கா மரத்தில் பேத்தி மாதிரி இருக்குது. வெளில சொல்லிடாதீங்க, அடிச்சுட்டுவாங்க. ஹே நாத்தாஸ், என்னையா பண்ணுற? சாப்பிட்டாச்சா? Ravi Ravi hi hi. Perumal என்னாச்சு? சொல்ல மாட்டேனக்கா. என்ன சொல்ல மாட்டீங்க? மூணாவது தடவை உங்களுக்கு லைக் பண்ணியிருக்கேன். யூடியூப் சேனல் எங்கேயும் போகாது. உங்களுக்கு பணமாக அள்ளி கொட்ட போகுது உங்கள் வீட்டில். குப்பை காற்றடிச்சு குப்பை தான் அள்ளி கொட்டுது வீட்டை சுற்றி. பேத்தின்னு. ஆ சரி சரி, சொல்லலை. அடித்து கேட்பாங்க, அப்போவும் சொல்ல மாட்டேன். என் பேய் வீட்டில் பேசுகிற மாதிரி இருக்குது. ஆமாம் ஆமாம். நானே வருவேன். ஒரு பூரியாவது கொடுத்தியா எனக்கு? ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். நீனா கேட்பேன்னு சொல்லிட்டு தான் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். போட்டேனா? போடலையா? போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோ. மரியாதையாக கூப்பிடு. என்ன மரியாதையாக பக்கி நாத்தாஸ். நல்ல தம்பி சகோ வாங்க, எப்படி இருக்கீங்க? Take care. ஓகேங்க. ஏன் உண்மையிலே நீ யார் நாத்தாஸ்? சிரிப்பை பாருங்க, சிரிப்பை. தலை வலிக்குதே. என்ன இன்னைக்கு அதிசயமாக பெட்ரூம் இல்லை பக்கி, ஹால். ஏன்னா எப்போவுமே கிச்சனுக்குள்ளே தானே இருப்பேன். ஹால். நான் மத்தியானம் சாப்பிட்டு முடித்தவுமே பாத்திரம் விளக்கிட்டேன். அதோட கடையில் டீ வாங்கி கொடுத்தாங்க. அதனால் ரிலாக்ஸாக படுத்துட்டு பேசிகிட்ருக்கேன். குட் ஈவினிங் மனோ அண்ணா. ஐயோ ஐயோ, ம் பார்த்துக்கோ.
இப்போ வேலை எல்லாம் கிச்சனில் முடிஞ்சிச்சு. டைம் பாஸ் எனக்கு 3 மாதத்துக்கு முன்னாடியே பிரியா சொன்னுச்சு, என்னோடய அக்கா சேனல் வாத்து கூட்டம்னு. நான் பிஸியாக இருந்தேன். ஓ அப்படிங்களா, சரி சரி சரி. Good evening Joe. என்ன ஓயாவா? அம்மா சேனலில் பார்த்தேன், அதான் சப்ஸ்கிரைப் பண்ணி வந்தேன் அக்கா. ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. புரியலை, என்ன சொல்கிறீங்க? சவுண்டு கம்மி பண்ணு. புரியல, டைம் பாஸ் என்ன சொல்கிறீங்கன்னு தெரில. சரி, லைக்கை பண்ணுங்க. சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏ நாதாஸ் மெம்பரில் ஜாயின் பண்ணு. லாட்ஜா? எதுங்க லாட்ஜு? உலகமெங்கும் புகழ் பெற்ற பிரபல யூடியூபர் ஜோதி அக்கா கைது. கார்த்தி, நான் பிரியா கூட சண்டை போட்டு, நீ வேற அந்த பேரையே யூஸ் பண்ணாதப்பா. அப்படியா, சரி சரி. Face no face, only voice தான் வரும். சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேனே. நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? சரி அக்கா. டைம் பாஸ் ஓடிருப்பியே மெம்பர். சரி சரி, அது பேர் என்ன? நாத்தாசு. ஆனந்த்ராஜ், ஆனந்த்ராஜ் வணக்கம். ஆனந்த்ராஜ் நல்லா இருக்கீங்களா? ஸ்ட்ராரி லைஃப் ஹாய், வணக்கம் வணக்கம். வாங்க, புதுசாக வந்து ரெண்டு பேரும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தாம்மா லைட்டு போடு. கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லை. மக்கள் எல்லாரும் உங்கள் ரசிகர்கள் அக்கா. ஏலாம் நீ வேற காமெடி பண்ணுற. என்னோட குழந்தை நேம் சிவப்பிரியா அக்கா. அதான் பிரியா பிரியான்னு கூப்பிட்டால் என் குழந்தையை கூப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் அக்கா. ஓ அப்படியா? எங்கே இருக்காங்க சிவப்பிரியா? எந்த ஊர் நீங்கள்? தூத்துக்குடி சொன்னீங்களோ? சரி சரி. என்ன படிக்கிறாங்க? மக்கள் யாரும் அப்படி தெரியலையே கார்த்தி.
ராஜ், இப்போ தான் உங்கள் வீடியோ பார்த்தேன். வெயிட் பண்ண 1ஆம் தேதி போகிறேன். நம்பலாமா? ராஜ் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இப்போ தான் உங்கள் ஷார்ட்ஸ் பார்த்தேன். பயங்கரமாக ஆக்ட் பண்ணுறீங்க. ம். ஒழுங்கா வந்துட்டு ஹையில் ஜாயின் பண்ணணும். நான் தான் சரியா? 1ஆந்தேதி 1ஆந்தேதின்னு சொல்லுவேன். அப்படி 1ஆந்தேதி என்னதான் வேலை பார்க்குறேன்னு தெரில. வந்துட்டேன். விளக்க மாற்று கட்டை. சின்ன குழந்தையக்கா. 20. ஓ அப்படியா? ஜான்வரி 27 செகண்ட் பிறந்த நாளா? Super super super. பிறந்த நாள் வாழ்த்து சொன்னேன்னு சொல்லிருங்க. எஃபி அப்பனா என்னால உங்கள் அளவுக்கு நான் இல்லை, நீங்கள் வேற லெவல். அப்பெல்லாம் இல்லை. இப்போதான் உங்கள் சேனலில் சேனல் பார்த்துட்டு வந்தேன். எங்கே ஃபஸ்ட்டு போட்ட ஷார்ட்ஸ்லாம் காணோம். லூஸ் அக்காவா? ஜூன்? ஐயோ, ஓ ஜூனா? சரிங்க சரிங்க. ஜூனுக்கு என்ன ஸ்பெல்லிங் தெரியுமா? JUNE, சரிங்களா? அதுதான் ஜூனு. நீங்கள் ஜான் ஒரு வேளை வந்துட்டு ஜே ஏக்கு பதிலாக வந்துட்டு யூ போட்டிங்களான்னு நினச்சிட்டு தான் நான் அப்படி சொன்னேன். பக்கி ஜூனுக்கு கரெக்டாக 4 எழுத்து போடணும். பாப்பா கூட நேற்று தெளிவாக மெசேஜ் படிச்சதாக்கா. நான் தெளிவாக தான் படிக்கிறேன். உங்கள் ஃபேஸ் காணும். Nature sleeping. ஃபேஸை பார்த்தா பயந்துருவீங்க சரிங்களா? போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடு, கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரே போலீஸ். யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது? உங்களுக்கு பிரச்சனை வந்தால் மக்கள் எல்லோரும் உங்களுக்கு உதவி செய்வார்கள் அக்கா. அப்படியா? பிரச்சனை வந்தால் தான் உதவி செய்வாங்களா? இருங்க ஒரு நிமிஷம். வந்துட்டேன். ஹலோ, யார் கூட பேசுகிறீங்க? உங்கள்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். அப்பப்போ வீடியோ போடுவேன், 2 நாட்கள் கழித்து எடுத்து விடுவேன். ஏட்டையா வராரு, கதற விட போகிறாரு. ஆமாம், புத்திசாலி தான் அக்கா. புத்திசாலி இல்லை, இதுதான் கரெக்டானது. உண்மைதானே? நான் கூட நீங்கள் தான் மிஸ்டேக் பண்ணிட்டீங்களான்னு நினச்சேன்.
ரிங்கு அக்கா, மாமா போலீஸா? எஸ். ஏட்டையா? ஏட்டையா? அங்கே ஒரு ஃபோட்டோ தெரியுதா? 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 ரிங்கு, இங்கே வா. வானா போகும். வாடி தங்கம். அறிவு அறிவு. அக்கா, நான் இன்டர்நேஷ்னல் ரவுடி அக்கா. இன்டர்நேஷ்னல் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாய், மீண்டும் வருகிறேன். ஓகே ராஜ், பாய் பாய். ஃப்ளாஸ்க் இப்போ விழுக போது பார்த்துட்டு. ஜோ வாழ்க, ஜோ வாழ்க, ஜோ. கரண்ட் இல்லையாக்கா? கரண்ட் இருக்கு. சாரி, கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லை. அப்போனா நீங்கள் வேலைக்கு போங்க, நாங்கள் வீட்டில் சமைச்சு போடுறோம். ஆமாம், வேலை கொடுங்க, வேலைக்கு போயிடலாம். ம். சொன்னீங்க சொன்னீங்க, ஆர்மின்னு சொன்னீங்க. யூபிஎஸ் நாங்களும் ஏழைங்க, யூபிஎஸ்லாம் இல்லைங்க. முனு நல்லா இருக்கீங்களா முனு? All are welcome today Joe ரசிகர் மன்றம் meeting, please come come all. June 1க்கு ஊருக்கு வரேன். சரிங்க சரிங்க, சரி வாங்க வாங்க. இப்போ எங்கே இருக்கீங்க? இப்போ டியூட்டிலாம் இல்லையா? எப்போ பார்த்தாலும் லைவுக்கே வரீங்க. ம், தாய்நாட்டெல்லாம் காப்பாற்றுறீங்களா? என்னாச்சு? ஓபிஎஸ் அவர் சென்னையில் இருப்பார். நாதாஸ், உன்னோட ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் சொல்லு, நீ யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். சொல்லு தங்கம், நீ யாரு? Back camera. யாரு மிலிட்டரி? உங்கள் அம்மா இருப்பா, கூட்டிகிட்டு போ. அஸ்வின். அஜித். அரண்மனை மாதிரி வீடு, யூபிஎஸ் இல்லையா? அரண்மனையா? ஏங்க, ஒரே ஒரு கதவு இருக்குது, ரெண்டு கதவு. இதை பார்த்து அரண்மனை சொல்கிறீங்க? இப்போ தானே சண்டை போட்டு முடித்தோம், அடுத்து தமிழ்நாட்டில் சண்டை வர போதக்கா. ஏன் இப்படிலாம் சொல்கிறீங்க? வாயை கொண்டு போய் எங்கேயாச்சும் கழுவுங்க.
இப்போ ரெஸ்டா? டியூட்டிலாம் இல்லையா? அப்படியா சொல்லணுமா? எனக்காக ஒரு பாட்டு பாடு, அப்புறம் சொல்கிறேன். என்ன சொல்ல? பாட்டா? பிச்சு விடுவேன் பிச்சு பல்ல.
நான் 5 நிமிஷம் ஆகும்.
சுரேஷ், நீங்கள் மிலிட்ரியா?
வருமா?
ஃபேன் சவுண்டை குறைச்சி வைங்க.
நீ பார்த்தா.
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணேன்னா எனக்கு சுத்த ஆரம்பிச்சிடும்.
ஆ போய்.
கொஞ்ச நேரம் live முடிக்கவும் ஆன் பண்ணுறேன். ஆம், அவங்க வந்து ஆர்மின்னு சொன்னாங்க.
சுத்தாதுமா, ஒரு நிமிஷம் ஆன் பண்ணு.
சரிப்பா, இருங்கப்பா வரேன். ஐயோ, live சுத்துச்சுன்னா அப்புறம் ஆஃப் பண்ணிடுவேன். இருங்க, ஒரு நிமிஷம் வரேன்.